வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்டம் கோவை பள்ளப்பாளையம் பேரூராட்சியில் தூய்மை பணியாளராக பணியாற்றி ஓய்வு பெற்ற திரு ராஜன் என்பவரிடம் MAKKAL THEERPU செய்திகளுக்காக சிறப்பு நேர்காணல் செய்யப்பட்டது. அப்போது பள்ளப்பாளையம் பேரூராட்சியில் ஏழு வருடம் தினக்கூலிக்கு தூய்மை பணியாளராக பணியாற்றிய திரு ராஜன் பின்னர் பள்ளப்பாளையம் பேரூராட்சியில் நிரந்தர பணியாளராக நியமனம் செய்யப்பட்ட காலத்திலிருந்து தற்போது ஓய்வு பெற்ற நாள் வரை தூய்மை பணி குறிக்கும் தனது பணிக்காலத்தில் திறம்பட வேலை செய்ததால் மேஸ்திரியாக பதவி உயர்வு பெற்று தற்போது ஓய்வு பெற்றுள்ள திரு ராஜன் MAKKAL THEERPU செய்தி சேனலுக்கு சிறப்பு பேட்டி அளித்தார். மேலும் பள்ளப்பாளையம் பேரூராட்சியில் மேஸ்திரி ராஜன் அவர்களின் தாய் தந்தை இருவரும் தூய்மை பணியாளராக பணியாற்றியதும் தற்போது தனது மனைவி மற்றும் மகன் ஆகியோரும் தூய்மை பணியாளராக பணி செய்து வருவதாகவும் மேஸ்திரி ராஜனின் பணி நேரத்தில் நேர்மையும் தூய்மையும் குறிக்கோளாக கொண்டு செயல்பட்ட ராஜனின் பணி மூப்பு ஓய்வு நாளில் பள்ளப்பாளையம் பேரூராட்சி தலைவர், செயல் அலுவலர், அலுவலக ஊழியர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் ஆகியோர் ஒருங்கிணைந்து மேஸ்திரி ராஜனுக்கு விழா எடுத்தது குறித்து நெகிழ்ச்சியுடன் MAKKAL THEERPU செய்தி சேனலில் சிறப்பு பேட்டியின் போது பகிர்ந்து கொண்டார்.
MAKKAL THEERPU நேயர்களுக்கு வணக்கம். இன்று பள்ளபாளையம் பேரூராட்சி பணி தூய்மை பணியாளர் ராஜன் அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். ஐயா வணக்கங்கய்யா, உங்க பேர் சொல்லுங்க.
வி ராஜன், பள்ளபாளையம் பேரூராட்சி தூய்மை பணியா பணியாளராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றுள்ளேன்.
எத்தனை வருஷமா தூய்மை பணியாளரா வேலை செய்றீங்க?
நான் முப்பத்தி ஏழு வருஷமாக இந்த தூய்மை பணியாளராக பணிபுரி புரிந்து வருகிறேன். அதே மாதிரி தினக்கூலி குறைந்த ஏழு ஏழு வருடங்களாக நான் இந்த பணியாற்றியிருக்கேன். அதுக்கு பின்னால் தொண்ணூற்றி ரெண்டு ஏழாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் இருபத்தைந்து வரைக்கும் முப்பத்தி ஒரு வருடங்க வருடங்களாக பணியாற்றியுள்ளேன்.
ஐயா, ஆரம்ப காலகட்டத்துல பள்ளபாளையம் பேரூராட்சியில எப்படி வேலைக்கு சேர்ந்தீங்க சொல்றீங்களா?
பள்ளபாளையம் பேரூராட்சியில் நான் ஒரு ஏழு வருடம் வருடங்களாக தினக்கூலி தூய்மை பணியாளராக நான் பணியாற்றினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஏழாவது மாதம் ஒரு ரிட்டையர்மெண்ட் ஆன போஸ்டிங்கு எனக்கு அப்பாயின்மெண்ட் போட்டு கொடுத்தாங்க. இன்றைய வரைக்கும் நான் முப்பத்தி ஒரு வரு வருடம் வருடம்.
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் எனக்கு அப்பாயின்மெண்ட் போடும்போது ஒரு ரிட்டையர்மெண்ட் ஆன அந்த போஸ்டிங்க்கு எனக்கு இந்த அப்பாயின்மெண்ட் போட்டு கொடுத்தாங்க. தொண்ணூற்றி ரெண்டு.
ஐயா, நீங்க தினக்கூலியா வேலை செஞ்சீங்க. திடீர்னு உங்களை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. அது நீங்க எப்படி நினைக்கிறீங்க சொல்லுங்க.
வந்து ரொம்ப மனசு தைரியமாகிடுச்சுங்க. என் தூய்மை பணியாளர் கூட சிறப்பாக நான் வேலை செய்யறதுக்கு எனக்கு மன்ற மன்றம் பழ பல்லபாளையம் பேரூராட்சியில் மா மன்ற தலைவர்லேருந்து அத்தனை பேரும் முழு ஒத்துழைப்பு கொடுத்து, செயல் அலுவலகமும் அனைவரும் எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து எனக்கு சிறப்பாக அந்த தொண்ணூற்றி ரெண்டு அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த அத்தனை அதிகாரிகளுக்கும் தலைவர் ஐயா அவர்களுக்கும் நான் நான் நன்றி தெரிவித்தேன்.
ஐயா, இப்போ அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டாங்க உங்களை. எவ்வளவு வருஷமா தூய்மை பணியாளரா இருந்தீங்க?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் எனக்கு தூய்மை பணியாளராக இது பண்ணேங்க. நல்ல சிறப்பாக வேலை செஞ்சேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து சீனியர் பிரகாரமாக மேஸ்திரியை தேர்ந்தெடுத்தாங்க. அதில் வந்து நான் எனக்கு அப்பாயின்மெண்ட் போட்டு கொடுத்தாங்க.
ஐயா, உங்களுடைய கடின உழைப்புக்கு கிடைத்த பதவியா மேஸ்திரி பதவி?
ஆமாங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எனக்கு கடுமையாக உழைச்சதுக்கு மட்டுமில்லை, என் தூய்மை பணியாளருக்கு மேல் பார்வை பார்ப்பதற்கு எனக்கு எனக்கு உற்சாகம் மட்டும் இல்லை, என் பணியாளர்களோட தோளோட தோளாக அவங்களோட இணைஞ்சு எந்த நேரத்துக்குமே எந்த நிமிஷமும் நொடி கணக்கில் தலைவர் ஐயாவும் செயல் அலுவலர் ஐயாவும் கிளர்க் ஐயாவும் உடனே வேலை சொல்லுவாங்க. ஒரு மணி என்னாலும் நைட்டு ஒரு மணி என்ன பன்னெண்டு மணி ஆனாலும் பதினோரு மணி என்னாலும் கூப்பிட்டாங்கன்னா அந்த செகண்ட்லேயே ஆள்களை அங்கே வரவழைச்சு அந்த வேலைகளை மழை காலத்துலேயும் சரி வெய்ய காலத்துலேயும் சரி தீயணைக்கும் இதாக இருந்தாலும் சரி எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த பல்லபாளையம் பேரூராட்சி மன்ற தலைவர் ஐயா அவர்களும் செயல் அலுவலர் ஐயாவும் கிளர்க் ஐயா அவர்களும் மற்றும் வார்டு கவுன்சிலர் அத்தனை பேரும் முழு ஒத்துழைப்பு கொடுத்தேன். சிறப்பு மிக்க மக்களும் என்னோட முழு ஒத்துழைப்பை தந்து உதவி செஞ்சாங்க.
ஐயா, மேஸ்திரி பொறுப்பு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அந்த பணி சுமையை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
அந்த பணி சுமை எனக்கு அதிகமாக கொடுத்ததுனால எனக்கு சிறப்பாக நான் வேலை செய்ய பாரத்தை அதிகமாக கொடுத்துருக்காங்க. இது எனக்கு கொடுத்த பரிசுன்னு நான் நினைக்கிறேன். அது மேலும் மேலும் மக்களுக்கு நான் சேவை செய்கிறதுக்கு என் மனசு ரொம்ப அயராது பாடு பாடுபடணும்னு சொல்லி.
ஐயா, இப்போ மேஸ்திரி பணி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அந்த பணி வந்து எப்படி போயிட்டு இருக்குதுங்க ஐயா?
இப்போ நான் தூய்மை பணியாளராக சாதாரணமாக வேலை செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ வந்து எனக்கு சுமை அதிகமாகிடுச்சு. அதை அதிகப்படுத்தணும்னு சொல்லி அது அதோட ஆர்வத்தோடு நான் அந்த பணியை செய்யறதுக்கு ஆயத்தமாக வேலை செஞ்சிட்ருக்கேன்.
ஐயா, இப்போ மேஸ்திரி ஆயிட்டீங்க. உங்க கூட வேலை செய்யறாங்க இல்லைங்களா சக பணியாளர்கள், அவங்க வந்து உங்களுக்கு எப்படி ஒத்துழைப்பு கொடுக்குறாங்களா ஐயா?
எனக்கு பணியாளர்கள் அத்தனை பேருமே முழு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அவங்க நான் செஞ்ச வேலைகளை அவங்க கூடுதலாக அந்த வேலை செய்யும்போது தப்பாக இருந்துச்சுன்னா மறுபடியும் அவங்களோட ஒத்துழைப்பு கொடுத்தேன். அவங்களோட நான் சேர்ந்து அதை இப்படி செய்யணும்ப்பா, அப்படி செய்யணும், இது நீட்டாக செய்யணும், இப்படி செஞ்சால் தான் இந்த வேலைகள்லாம் சிறப்பாக இருக்குது, நம்மளுக்கு முழு முழு ஒத்துழைப்பு ஆளு ஆளுகள்லாம் கொடுப்பாங்க.
ஐயா, இப்போ பேரூராட்சி தலைவர் இஓ எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து உங்ககிட்ட வந்து என்ன மாதிரி வேலையை வந்து எதிர்பார்ப்பாங்க ஐயா?
அவங்க வந்து தலைவர் ஐயாவும் செயலாளரும் ரெண்டு பேருமே அந்த வேலையை கொஞ்சம் குயிக்காக மு முடிச்சு கொடுங்கப்பா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க தலைவர் என்ன சொல்கிறாங்களோ அந்த வேலையை முடித்து நீட்டாக பண்ணிவிட்டு அந்த பத்து பேருன்னு இப்போ இருபது பேர் தாட்டி விட்டு அந்த க க்ளீனாக சாக்கடையை ம மற்ற குப்பைகள் எல்லாம் க்ளீன் பண்ணி என்ன செய்யணுமோ அந்த பார்ட்டிக்கு தகுந்த மாதிரி நாங்கள் சிறப்பாக வேலை செய்வோங்க. ஐயா கிட்ட கூப்பிட்டு சொல்லுவோம்.
ஐயா, நீங்க செய்யற வேலைய மேலதி அதிகாரிகள் வந்து மேற்பார்வை பார்ப்பாங்களா ஐயா?
மேலதிகாரி வந்து தலைவரும் செ செயல் அலுவலரும் கிளர்க்கும் மூணு பேரும் வந்து அந்த வேலை செஞ்சதை பார்த்து மறு நாளைக்கு அந்த ஆய்வு பண்ணுவாங்க. வந்து பார்த்தோன்னா இருபது பேர்த்த விட்டு வேலை செஞ்சேன், நல்லா க க்ளீனாக பண்ணியிருக்கேன் ராஜா, ரொம்ப சிறப்பாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் சந்தோஷப்பட்டு ஐயா வந்து பார்த்த பிறகு அந்த தூய்மை பணியாளர் அத்தனை பேர்த்தையும் பார்த்து மறுபடியும் இந்த வேலையை செஞ்சு நான் நல்லா நீட்டாக செஞ்சதுனால மறுபடியும் ம மறு நாளைக்கு உங்ககிட்ட சொல்கிறேன் ராஜா அப்படின்னு சொல்லி போட்டு அவங்களுக்கு நல்லா பார்த்து கவனிச்சுக்கேன். என் தூய்மை பணியாளர்களும் வந்து எந்த குறையும் சொல்லாத அளவுக்கு நான் அவங்களுக்கு தலைவர் ஐயாவும் செயலாளரும் எல்லாம் சந்தோஷப்பட்டும் போகிற அளவுக்கு நான் நடத்திக்குவேன். சிறப்பாக அவங்க நம்ம தூய்மை பணியாளர் பாராட்டினா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேங்க.
ஐயா, மேஸ்திரியா எத்தனை வார்டு நீங்க பாத்துக்கிட்டீங்க?
நான் ப பல்லவராயம் பேரூராட்சியில் இப்போ அட்டன்ஸ் எடுத்தோடனே பதினஞ்சு வார்டுக்கு ஆளுகளை பிரித்து விட்டு அந்த வார்டு கூட போய் அனிமேட்டர் ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு வார்டு அஞ்சு வார்டு கொடுத்துட்டு நானும் ஒரு லைனுக்கு போவேன். பல்லவராயம் பேரூராட்சி தலைவர் ஐயா அவர்களும் செயல் அலுவலரும் கூப்பிட்டு உடனே அவர் அந்த வேலையை செய்யணும், அது ஒரு ஃபோட்டோ இருக்குதப்பா, உடனே அந்த ஏரியாவை வார்டு கவுன்சிலரை போய் பார்த்து அது உடனே செஞ்சு கொடுக்கணும், இப்போ நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்து எனக்கு ஃபோட்டோ அனுப்புவேன் அப்படின்னு சொல்லுவாருங்க. அதே மாதிரி நாங்கள் சிறப்பாக அந்தந்த ப பகுதியில் இருக்கிற ஆளுகளை வச்சு சிறப்பாக அந்த வேலையை முடிச்சுன்னு ஃபோட்டோ எடுத்து செல்லில் செயல் அலுவலருக்கும் தலைவருக்கும் அனுப்பிட்டு அப்புறம் ஆளுகளெல்லாம் வேலை முடிஞ்சு நீங்கள் அந்தந்த வார்டு கூட தாட்டி விட்டுருவோங்க.
ஐயா, நீங்க வார்டுக்குள்ள போறப்போ பொதுமக்கள் வந்து எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க ஐயா?
எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அவங்கவுங்க வீட்டில் வச்சு தள்ளு வண்டி தள்ளிட்டு தான் இப்போ கை வண்டி தள்ளிட்டு போகிற ஆளுங்க வீட்டுக்கு வீடு வீடாக போய் வாங்கும்போது அந்த குப்பை வந்து மக்கிற குப்பை, மக்காத குப்பை, பிளாஸ்டிக் டப்பா, பாட்டிலுங்க, பா பாட்டிலுங்க தனித்தனியாக நான் என்னோடய ஆளுகளை பிரித்து தனித்தனியாக அதை சாக்கில் கட்டி டிராக்டர் வரும், இல்லைன்னா டிப்பர் வண்டி வரும், அவங்களுக்கு முழு ஒத்துழைப்பு. அதே மாதிரி ஒன்று ரெண்டு தப்பான பொதுஜனங்க செஞ்சால் அதை வந்து அன்பால் போய் ஏங்க இந்த மாதிரி செய்யக்கூடாதுங்க, எங்கள் ஆளுங்க தள்ளு தள்ளுவண்டி தள்ளிட்டு வர்றாங்க, அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு நாளைக்கு அவங்க பின்னாடி போய் நின்னோன்னா அவங்க சிறப்பாக அந்த ஐம்பது வீட்டுக்காரருமே சிறப்பாக நான் நான் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. பொதுஜன
ஐயா, இப்போ வீதிக்குள்ள போறப்போ குப்பைகள்லாம் கொட்டி வச்சிருப்பாங்க இல்லைங்களா? அதை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
காலையில் போனோன்னே அந்தந்த வார்டுக்குள்ளே போகும்போது குப்பைகள்லாம் வீட்டுக்கிட்ட எல்லாம் ஓரம் கட்டி வச்சுருப்பாங்க. அந்தந்த வீட்டுக்காரர்கிட்ட போய் சொல்லி
பொதுமக்கள் அதுக்கு வந்து ஒத்துழைப்பு தருவாங்களா ஐயா?
முழு உத ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. வீட்டில் போய் எங்கே இந்த மாதிரியெல்லாம் தப்பு பண்ணக்கூடாதுங்க, இதெல்லாம் போட்டு போட்டு வச்சா டெங்கு காய்ச்சல், மலேரியா காய்ச்சல், கொரோனா இதெல்லாம் வந்திருக்கு இல்லைங்க, இதெல்லாம் கொஞ்சம் எங்களுக்கு வண்டி வருங்க, வண்டி வந்துச்சுன்னா முழு ஒத்துழைப்பு கொடுங்கன்னு சொன்னால் அவங்க முழு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. ஜனங்க நம்ம சொல்கிறத ஏற்று அவங்க அவங்களும் நம்ம பணியாளர்களோட முழு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அது சிறப்பாக அவங்களுக்கு தப்பாக இருந்தாலும் ரைட்டாக இருந்தாலும் அவங்ககிட்ட அவங்க குறைகள் எதேச்சும் இருந்தால் அவங்க உடனுக்குடனே அவங்களுக்கு செய்கிற மாதிரி அந்த தூய்மை பணியாளர் வச்சு நாங்கள் என்ன செய்யணுமோ அதை செஞ்சு ஒரு வாட்டிங்கிறத ரெண்டு வாட்டி அவங்க வீட்டுக்கு வந்தால் அதே மாதிரி அவங்க மறுபடியும் ஒரு டப்பாவோ ஒரு வாளியாக வச்சு அவங்க குப்பைகளை போட்டு நம்ம வண்டிகளுக்கு சிறப்பாக கொடுக்குறாங்க. பொதுஜனங்க முழு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க.
ஐயா, இன்னைக்கு பணி ஓய்வு பெற்றுட்டீங்க. இந்த பணி ஓய்வை பத்தி நீங்க சொல்லுங்க ஐயா.
நான் ஓய்வு இத்தனை வருடமாக வேலை செஞ்சு ஓய்வு பெற்றது ம மட்டுமில்லை, என்னோடய ப பணிகளை வந்து என் தூய்மை பணியாளர் அத்தனை பேருமே நான் ஏதோ ஒரு மூலையில் இருந்தால் அண்ணா இப்படி இருக்குன்னா அப்படின்னு சொன்னாங்கன்னா அது இப்படி இல்லைப்பா, அப்படி செஞ்சால் அந்த ஜனங்களுக்கு நீ முழு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அந்த ஜனங்க மத்தியில் நீங்கள் எப்போவுமே சிறப்பாக உங்கள் வேலைகளை செய்யுங்க. அதே மாதிரி என்னோடய ஓய்வு ஆயிடுச்சு, நான் இந்த வீட்டுக்கு வந்துட்டேன், எனக்கு ஓய்வு கொடுத்தாங்க, அரசு வந்து எனக்கு ஓய்வு கொடுத்தாச்சு. நீங்கள் வந்து அதே பணியை என் மேஸ்திரி மற்ற ஆளுகள்லாம் வேண்டாம், உங்கள் பணி உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வே வேலைகளை நீங்கள் சிறப்பாக நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா என்னை மாதிரி நான் இந்த அளவுக்கு எனக்கு சிறப்பாக பள்ளபாளையம் பேர் வச்சு செயல் த தலைவர் ஐயா அவர்களும் செயல் அலுவலர் ஐயா அவர்களும் கிளர்க் ஐயா அவர்களும் முழு ஒத்துழைப்பு கொடுத்து வார்டு கவுன்சிலர் அத்தனை பேருமே துணை வைஸ் அம்மா அவர்களுக்கும் அத்தனை பேருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
ஐயா, இந்த பணி ஓய்வு நாள்ல இந்த பள்ளபாளையம் பேரூராட்சியில என்ன நடந்துச்சுங்க ஐயா?
நான் பள்ளபாளையம் பேரூராட்சியில் எனக்கு ஓய்வு பெறுவதற்கு பள்ளபாளையம் பேரூராட்சி மன்ற தலைவர் ஐயா அவர்களும், செய் அலுவலகம் ஐயா அவர்களும், கிளர்க் ஐயா அவர்களும் சிறப்பாக எனக்கு ஒரு விழா கோலமாக என்னை நான் என்னோடய பணியாளர்கள் இத்தனை பேருக்கு நான் பார்த்ததில்ல. மன்ற தலைவர் ஐயாவும் செயல் அலுவலர் ஐயாவும் உள்ளத்தில் நான் ஒரு அவர் ம மனசுக்கு பிடித்த செயல்களை மக்கள் மத்தியில் நல்லா சிறப்பாக வேலை செஞ்சேன். அவங்க சொன்ன வேலைகளை சிறப்பாக செஞ்சதுனால எனக்கு விழா கோலமாக மேலதாளத்தோட சந்தன மாலைங்க, சால்வைங்க ரொம்ப
ஐயா, உங்களை வந்து பள்ளபாளையம் பேரூராட்சி நிர்வாகம் வந்து எப்படி பாராட்டினாங்க? அந்த பாராட்டும் தருணம் வந்து எப்படி இருந்துச்சுங்க ஐயா? சொல்லுங்க.
நான் நம்ப முடியாத அளவுக்கு எனக்கே ஒரு அதிர்வாயிருச்சு. இந்த அளவுக்கு சிறப்பாக செய்வாங்கன்னு நம்ம மனசில் கொஞ்சம் கூட எனக்கு ஒரு மனவேதனையோடு நான் ரிட்டையர்ட் ஆனதுனால எனக்கு மனவேதனையோடு நின்றுருந்தேன். ஆனால் தலைவரும் செயல் பல்லவளையம் பேரூராட்சி தலைவர் ஐயாவும் செயல் அலுவலர் ஐயா அவர்களும் கிளர்க் ஐயா அவர்களும் எனக்கு சிறப்பு மிக்க விருது வைப்பது போல், விழா கோலம் போல், மேலதாளங்கள் போல் என்னை கா சால்வை சந்தன மாலை போட்டுங்க, சால்வை போட்டேன், தங்க மோதிரம் வந்து தலைவர் ஐயா எனக்கு செயல் அலுவலர் ஐயாவும் கூட இருந்து எனக்கு போட்டுவிட்டு வார்டு கவுன்சிலர் அத்தனை பேரும் முழு ஒத்துழைப்பு தந்து.
ஐயா, உங்க பாராட்டு விழால, பணிமூப்பு விழால யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க ஐயா?
பல்லவளையம் பேரூராட்சி மன்ற தலைவர் ஐயா அவர்களும், செயல் அலுவலர் ஐயா அவர்களும், கிளர்க் ஐயா அவர்களும், துணை வைஸ் வைஸ் அம்மாவும், அப்புறம் மற்றும் வார்டு கவுன்சிலர் ஐயா அவர்களும், என் தூய்மை பணியாளர் அனைவரும், அரசு ப பணி பணியில் அமர்ந்திருக்கும் அத்தனை பேரும் எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து சிறப்புமிக்க விழா கோலமாக எனக்கு வழிகாட்டிய நான் அது அது அதிர்ச்சி இப்போ எனக்கு மனசில் வந்து ரொம்ப ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சுங்க. இவ்வளவு விழா கோலமாக எனக்கு செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லி தலைவருக்கு ஒரு நன்றி தெரிவித்தேன். என் காரில் ஏற்றி என் மனைவியும் என் ரெண்டு பேர்த்து உட்கார வச்சேன். வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டேன். எங்கள் அப்பா எங்கள் அம்மா இதே பல்லவளையம் பேரூராட்சியில் தூய்மை பணியாளராக பணியாளராக ரெண்டு பேரும் பணிபுரிந்து ஓய்வு பெற்று இரண்டு பேரும் காலமாய்.
மரணம் அடைந்தாங்க. ஆனால் அவங்க வாழையடி வாழையாக நாங்கள் இந்த ப பல்லவபாளையம் பேரூராட்சியில் எங்கள் அப்பா எங்கள் அம்மா எனக்கு வழிகாட்டி, அதே போல் இந்த பல்லவபாளையம் பேரூராட்சியில் இப்போ இருக்கிற தலைவர் ஐயாவும் செயல் அலுவலர் ஐயாவும் எனக்கு ஒரு வழிகாட்டி மட்டும் இல்லை, சிறப்புமிக்க எனக்கு அன்பு சொல்லக்கூடாது, எனக்கு தோளோட தோளாக துணையாக நின்று எனக்கு வழிகாட்டியாக இருந்தாங்க. என் மனசில் ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சுங்க. ஆனால் அவங்க இந்த மாதிரி நம்மளுக்கு செய்வாங்கன்னு எந்த காலத்துலையும் நான் நினச்சி பார்த்ததில்ல. நானும் எத்தனையோ வருஷமாக இந்த பல்லவபாளையம் பேரூராட்சியில் ஓய்வு பெற்றிருக்காங்க. அந்த மாதிரி விழா கோலமெல்லாம் சிறப்பாக நடத்தலை. இதுக்கு மு எனக்கு எல்லா தலைவரும் முன்னாள் தலைவரும் இப்போ இருக்கிற த தலைவரும் எல்லாம் ஃபோ ஃபோன் மூலியத்தில் நான் உனக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறேன். பொது ஜனங்க மத்தியிலேருந்து ஏ ராஜா உனக்கு ரிட்டையர்ட் ஆயிடுச்சு, எல்லாம் ரொம்ப ச சிறப்புமிக்க ஒரு நல்லா நீ ஒரு வழிகாட்டியாக தான் உங்கள் அப்பா உங்கள் அம்மாவை நீயும் வேலை செஞ்ச. ஒரு மேஸ்திரி மாதிரி நான் இது வரைக்கும் என் தூய்மை பணியாளராகட்டும் மக்கள் மத்தியிலையும் ஆகட்டும் நான் மேஸ்திரி மாதிரி அவங்களோட அதிகாரத்தோடு நான் எந்த வேலையும் செஞ்சல. ஆனால் ம மக்களோட மக்களாக பணியாளரும் தூய்மை பணியாளர்களோட துணையாக நின்று அவங்களுக்கு தெரியாத வேலைகளை அவங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தேன். தலைவர் ஐயா அவர்களுக்கும் செயல் அலுவலர் ஐயா அவர்களுக்கும் அவங்க உத்தரவு கொடுத்து மற்றும் கலெக்டர் ஐயா எங்களுக்கு உத்தரவு ஐயா ஈவோ ஐயாவுக்கு உத்தரவு போட்டேன். பேரூராட்சி இயக்குனர் அம்மா அவர்களும் உத்தரவிட உத்தரவு போட்டேன்னா அடுத்த நாள் ஒரு கலெக்டர் வந்தாலும் சரி, ஏடி ஐயா வந்து மந்திரிக்கு வந்துட்டாங்கன்னா உடனே ராஜா நீங்கள் அதை அந்த வேலையை சிறப்பாக போய் செய்யணும், எந்த நேரம் காலம் பார்க்காம அந்த வேலைகளை சிறப்பாக செஞ்சேன். எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த தலைவர் ஐயாவும் செயல் அலுவலர் ஐயாவும் எனக்கு ம முழு முழு மூச்சாக என் பணியாளர்களும் என் தூய்மை பணியாளர் அத்தனை பேரும் எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து அவங்க அவங்க அவங்களோட ஒன்றா ஒன்றா சிறப்பாக நான் பணியாற்றி அவங்க வந்து காலையில் வந்து பார்க்கும்போது பரவாயில்ல ராஜா நல்லா நீட்டாக செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி வாழ்த்து சொல்லி, சரி ராஜா இங்கேயே இரு, எங்கேயும் போகாதன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு பணி சுமைகள் பாரத்து மேலே பாரத்து கொடுத்தோன்னே என்னோடய மக்களோட நான் தொடர் தொடர்பு வைத்தேன். பதினைந்து வார கூடயுமே எனக்கு ப பொதுஜனங்கள் மத்தியில் எனக்கு தனி மரியாதை உண்டுங்க. அதே மாதிரி பொதுஜனங்க வந்து அவங்களுக்கு என்ன குறை இருக்குது என்னோட தொடர்பு வைக்க சொல்லணுங்க ஃபோனில். அவங்க வீட்டில் அந்த வீ அந்த பகுதியில் போய் அந்த வேலைகளை சிறப்பாக செஞ்சு கொடுத்தேன். பதினஞ்சு வார்டுக்கு ஆளுகளை ஒதுக்கு ஒதுக்கிறேங்க. பதினஞ்சு வார்டு கூட இரு மொ மொத்தம் இருபத்தி ரெண்டு ஆளுங்க இருபத்தஞ்சி ஆளுங்க வேலை செய்கிறாங்க. அது இல்லாமல் டிப்பர் வண்டி, டிராக்டரி, பேட்ரி வண்டி, தள்ளு வண்டி இத்தனை வேலையும் செய்ய நடக்குங்க. அவங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தேன். என் பணியாளர் சோர்ந்து போச்சுன்னா அவங்களுக்கு முழு ஆதரவாக இருந்தால் தோள் மேலே தோ தோளாக நின்று நல்லா சிற எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அவங்க என் உயிருக்கும் மேலாக மேலான அன்புள்ளவங்க. என் தூய்மை பணியாளர் மட்டும் இல்லை, பல்லவராயம் பேரூராட்சி தலைவர் ஐயாவும் அதே போல் செயல் அலுவலரும் ஐயா அவர்களும் போல் கிளர்க் ஐயா அதே போல் தான் எனக்கு நல்ல ஊக்கத்தை கொடுத்து மக்கள் மத்தியில் இந்த அளவுக்கு நான் சிறப்பாக இந்த ஓய்வு நாளில் நான் உங்கள்கிட்ட ம மனமார்ந்த நன்றி தெரிவித்தேன். என்னை விடுவித்த அரசுக்கும் நம்ம பல்லவராயம் பேரூராட்சி மக்களுக்கும் மக்களுக்கும் செயல் தலைவர் ஐயா அவர்களுக்கும் நம்ம செயல் அலுவலருக்கும் கிளர்க் ஐயா அவர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் நம்ம தூய்மை பணியாளருக்கும் என் உயிருக்கு மேலான தூய்மை பணியாளர் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு
ஐயா, வேற யாருக்காவது நன்றி சொல்ல விரும்புறீங்களா?
நான் கடந்த தினக்கூலி ஏழு வருஷமாக செஞ்சேன். நான் முப்பத்தோரு வருஷமாக அப்பாயின்மெண்ட் ஆனதுலேருந்து முப்பத்தோரு வருஷமாக சிறப்பாக பணியாற்றியேன். இந்த மக்களுக்கு நல்ல சேவை செஞ்சேன். எனக்கு படிப்படியாக இந்த மேஸ்திரிங்கிற அந்தஸ்து கொடுத்தேன்னு ரெ ரெண்டு வேலையை நான் நாலு வேலையை செஞ்சேன். என் தூய்மை பணியாளர் எனக்கு இரவும் பகலும் பாராமல் எனக்கு உதவி செஞ்சாங்க. அதே மாதிரி அரசு அதிகாரி தலைவர் ஐயாவும் செ செயல் அல அலுவலர் ஐயாவும் எனக்கு தோளோட தோளாக நின்று எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. இதுக்கு அரசுக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன். முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் துணை முதல முதல்வர் ஐயா அவர்களுக்கும் டைரக்டர் ஐயா அவர்களுக்கும் தலைமைச் செயலர் ஐயா அவர்களுக்கும் அரசு ஊழியர் அனைவருக்கும் என் ம மனமார்ந்த நன்றி. கலெக்டர் ஐயா அவர்களுக்கும் ஏடி அம்மா அம்மா அவர்களுக்கும் என் மனமார்ந்த ஓய்வு ஓய்வு நாளிலே எனக்கு சிறப்புமிக்க எனக்கு நல்ல வழிகாட்டியாக நான் பணிபுரிஞ்சதுக்கு இந்த பல்லவராயம் பேரூராட்சி மக்கள் சார்பில், தலைவர் சார்பில், செயல் அலுவலகம் செயல் அலுவலகம் அலுவலகம் சார்பில் இத்தனை பேருக்கு மத்தியில் எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி முதலமைச்சருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கலெக்டர் ஐயாவுக்கும் ஏடி ஐயாவுக்கும் செயல் அலுவலர் ஐயாவுக்கும் த தலைவர் ஐயாவுக்கும் தலைவருக்கு நான் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். நாங்கள் சிறு வயசுலேருந்தே என்னோடய கஷ்டங்கள்லாம் அவருக்கு நல்லா தெரியுங்க. எங்கள் அப்பா எங்கள் அம்மா வேலை செய்யும்போது பள்ளிக்கூடம் போகிறதுக்கு ஏழு வயசுலேயே நான் போய் வேலை செய்வேன். இந்த வேலையெல்லாம்.
ஏழு எட்டு வயசுங்கும் போது இந்த வண்டி தள்ளிட்டு போயிருக்கேன். அன்னைக்கு வந்து ரோடெல்லாம் கிடையாதுங்க, அன்னைக்கு தள்ளு வண்டி தான். அப்பா அம்மா வேலை செய்யும்போது அவங்க தொண்ணூறுரூவா சம்பளம் நூறுரூவா சம்பளம் வாங்கும்போது அவங்க கூட வேலை செஞ்சேன். அதுக்கு பிறகு எங்கள் அப்பா எங்கள் அம்மா வந்து என்னை படிக்க வைக்கணும்னு சொல்லி பல்லபாளையம் பேரூராட்சியில் ப ஒதுக்கப்பட்ட ஓ ஓ ஓவனா பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் எழுபத்தி ஒன்றுலேருந்து எழுபத்தி அஞ்சு வரைக்கும், எழுபத்தி ஆறு வரைக்கும் நான் அந்த பல்லபாளையம் பகுதியில் நான் படித்தேங்க. அதுக்கு மேலே படிக்க முடியல, வசதி இல்லை. இந்த எனக்கு இந்த அளவுக்கு நான் உயர்த்துவேன்னு சொல்லி நான் நினச்சும் கூட பார்க்கலிங்க. ஆனால் எல்லா தெய்வங்களுக்கும் என் மனமார நன்றி தெரிவித்தேன். என் வாய்ப்பளித்த மக்கள் மக்கள் டிவி அவங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.
அம்மா வணக்கங்கம்மா. உங்க பேர் சொல்லுங்க.
சாந்தி.
அம்மா, உங்க வீட்டுக்கார் வந்து முப்பத்தோரு வருஷமா பள்ளபாளையம் பேரூராட்சி தூய்மை பணியாளரா இ- இன்றைக்கு ஓய்வு பெற்றிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கம்மா, சொல்றீங்களா?
மேடம், அவர் வந்து ஆஃபீஸில் வந்து என்ன ஒர்க்குன்னாலும் எந்த ஒரு விசேஷங்களுக்குன்னாலும் நான் தனியாக தான் போவேங்க மேடம். அவருக்கு வந்து மெயினாக ஆஃபீஸு வேலை, அது சம்மந்தப்பட்ட ஆஃபீஸ் சம்ம எனக்கு வேலை இருக்குது, நீ போயிட்டு வா நீ போயிட்டு வான்னு தான் சொல்லுவாருங்க. இந்த இருபது வருஷ காலமாக நானே தான் தனியாக எந்த முக்கியமான விசேஷமும் நானே தான் போவேங்க. அங்கெல்லாம் கேட்பாங்க, ஏம்மா உங்கள் வீட்டுக்காரர் வரலையா வீட்டுக்காரர் வரலையான்னு கேட்பாங்க. இல்லை அவருக்கு வேலை இருக்குமா வரல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அவருக்கு வந்து ஒரு வேலை மேலே அவ்வளோ அவ்வளோ ஒரு ஆர்வங்க. இஓ சார்கிட்ட, தலைவர்கிட்ட, மதிப்புக்குரிய தலைவர் ஐயா அவங்களுக்கு, இஓ சார் அவங்களுக்கு எல்லாருமே வந்து இவருன்னா ரொம்ப அவங்களுக்கு இஷ்டங்க. இவரும் வந்து அவங்க சொல்கிற தட்டாமல் எல்லாமே செய்வாருங்க. தூய்மை பணியாளர்கள் எல்லாருக்குமே இவர் வந்து ஒரு நல்ல வழிகாட்டியாக வேலைக்கு இப்படி தான் இப்படி பண்ணணும் இப்படி செய்யணும்னு சொல்லி நிறைய அவங்க இவர்கிட்ட இருந்து அவங்க கற்றுருக்குறாங்க. ஏன்னா இவர் வேலை செஞ்சுதாங்க மேடம் இவர் மேஸ்திரி ஆனார். அதனால வந்து இவர் இவரை வந்து தலைவர் வந்து எங்களை வந்து ஒரு அம்மா அப்பா கூட அந்த மாதிரி ஒரு வழி நடத்த மாட்டாங்க. அந்த ரிட்டையர்மெண்ட் ஆன அவர் ஃபங்க்ஷன் வச்ச அன்னைக்குங்க எங்களை அவருடைய கார்லயே கொண்டு வந்து எங்களை வீட்லயே இறக்கி விட்டு வீட்டில் வந்துங்க எங்களுக்கு ஒரு அந்த அந்த நேரத்தில் நாங்கள் என்ன நினச்சோங்கன்னா, எங்கள் அம்மா அப்பா கூட பிறந்த அண்ணன் தம்பி கூட அப்படி செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு தலைவராக இருந்து எங்களுக்கு இந்த அளவு மரியாதை செஞ்சு எங்களை வந்து எங்கள் வீட்டிலேயே விட்டுட்டு போனாங்க. அதை நினச்ச இன்னமும் மனசுக்குள்ள வந்து அவர் ஆயிரம் வருஷம் நூ நூறு வருஷம் பத்தாது, ஒரு ஆயிரம் வருஷம் வாழணும்னு நாங்கள் வாழ்த்துறோங்க எங்கள் குடும்பத்தில்.
ஆஹ் இந்த மாதிரி மகிழ்ச்சியான தருணத்தை வந்து நீங்க இன்னியுமே வந்துட்டு எப்படி அனுபவிச்சு சொன்னீங்க? அவர் வந்திருப்பார் இல்லைங்களா வீட்டுக்கு வரப்போ, உங்களுக்கு எப்படி அந்த தருணத்தை வந்து இன்னியுமே கொஞ்சம் எங்களுக்கு விளக்கமா சொல்றீங்களா?
அதாங்க மேடம், அவரு எங்களை கார்ல உட்கார வச்சு அவரே கார் ஓட்டிட்டு வந்தாருங்க. அந்த நேரத்துல வந்து ரொம்ப மனசுல வந்து
ஏன்னா ஒரு மனைவியா வீட்டுல சுக துக்கங்கள் வந்து எதுவா இருந்தாலும் வந்து அவர் உங்ககிட்ட பகிர்ந்திருப்பார்.
ஆமாங்க.
ஆரம்ப காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் பகிர்ந்திருப்பார்.
ஆமாங்க.
இப்போ ஓய்வு பெற்ற பிறகு உங்களுக்கு வந்துட்டு அவர் வந்து பகிர்ந்துக்க கூடிய சூழ்நிலையில இருந்திருப்பாரு.
ம்.
அந்த பகிர்வை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அவர் வந்து ரொம்ப மனசு வேதனையா தாங்க மேடம் இருந்தார். ஏன்னா ஆளுக்குள்ளேயே வேலை வாங்கிட்டு ஒரு குடும்பமா ஆபீஸு குடும்பமா வீடு எல்லாமே அவருக்கு வந்து ஒண்ணுதான் அந்த மாதிரி இருந்துட்டு இருந்தாருங்க. இவ்வளவு பெருமை அவர் தேடி கொடுத்துருக்கிறாருங்க எங்களுக்கு. அந்த அளவுக்கு தலைவர் ஐயா ஈவ ஐயா அவ்வளவு அவர் மரியாதையை நிமித்தமா எல்லாருமே பண்ணதுனாலதான் அவரும் நான் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல பேர் வாங்கிங்க. எல்லாத்தோட தூய்மையானால் தூய்மையாளர் பண்ண மனசுல எல்லாமே அவரு இன்னியுமே அண்ணா நீங்க மறுபடியும் வேலைக்கு வாங்க அப்படின்னு தான் எல்லாருமே சொல்றாங்க. தலைவரை கேட்டு ஈவோ சார் கேட்டு நீங்க மீண்டும் வாங்க, அப்பதான் எங்களுக்கு நல்லதுன்னா, நீங்க தான் எங்களுக்கு எல்லாமே வேலை சொல்லி கொடுத்தீங்க வேலை அப்படின்ட்டு எல்லாருமே இனி அவரை வரத்த சொல்றாங்க. தலைவரும் நீ வாப்பா, நீ வந்து உனக்கு உனக்கு இஷ்டம் இருக்க வரைக்கும் நீ வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க.
அம்மா, இவர் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சாதாரண நிலையில இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து அவருக்குன்னு வந்து ஒரு போஸ்டிங் கொடுத்தாங்க. போஸ்டிங் கொடுத்ததுக்கு அப்புறம் என்னாச்சு, உயர் பதவியில சூப்பர்வைசரா மேஸ்திரியா அவருக்கு கிடைச்சது. இது வந்து நீங்க வந்துட்டு பெருமையா நினைக்கிறீங்களா என்னன்னு சொல்லுங்க.
ஆமாங்க மேடம், இவர் வந்து எந்த வேலை செஞ்சாலும் நல்லா நீட்டா நேர்மையா செஞ்சுட்டு இருந்தாருங்க மேடம். அதனால வந்து அதிகாரி பார்த்துட்டு இவர் இருக்கிறதுனால அவருக்கு வந்து ஒரு மேஸ்திரிங்கிற ஒரு பொறுப்பு கொடுத்தாங்க. எல்லாத்துக்கிட்டையும் நீ வேலை வாங்குப்பா, கவனமா எல்லா ஆளுகளையும் பார்த்துக்குன்னு எல்லாமே தூய்மை பணி கரெக்டா நடக்கணும் அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் நம்ம உத்தரவெல்லாம் போட்டாங்க. அதை கேட்டு அவரும் அதே மாதிரி எல்லா வேலையில எல்லாமே வந்து நீட்டா அவருக்கு எந்நேரமானாலும் கடைசியா அவர் வருவாருங்க. வேலையிலெல்லாம் ந முடிச்சு கொடுத்துட்டு தான் வருவாருங்க மேடம். எனக்கு சந்தோஷம் தாங்க மேடம். சரி, நம்ம கணவர் படிக்காட்டியும் கூட ஆறாவது மட்டும் தான் படிச்சிருக்கிறாரு, ஆனாலும் இந்த அளவுக்கு ஞானம் உள்ளவரா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நான் நிறைய நேரம் பெருமைப்பட்டிருக்கிறேன் மேடம்.
அம்மா, உங்க வீட்டுல எத்தனை பேரு குழந்தைங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
ரெண்டு பேருங்க மேடம், ஒரு பையன் ஒரு பொண்ணுங்க மேடம்.
அவங்க என்ன பண்றாங்கம்மா?
பொண்ணு கல்யாணம் மேரேஜ் ஆயிடுச்சுங்க, வீட்டில் தான் இருக்கிறாங்க. ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. பையன் வந்து இன்னும் கல்யாணம் இல்லைங்க மேடம். அவன் தூய்மை பணியாளராக இங்கே பள்ளபாளையம் பேரூராட்சியில் வேலை பார்க்குறாங்க. எங்கள் மாமனார் மாமியார் காலத்துலேருந்து இங்கே தான் மேடம் அவங்க வேலை பார்த்தாங்க. அடுத்தது எங்கள் வீட்டுக்காரர் நானும் வேலை பார்த்தேங்க. எங்களுக்கு அப்புறம் எங்கள் பையனும் இங்கே வந்து வேலை பார்க்குறாங்க. அதனால் எனக்கு எல்லாமே நான் வேலைக்கு சேரும்போது தலைவர் எல்லாருமே முன்னாள் தலைவர் எல்லாம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க மேடம். இவங்க குடும்பமே நம்ம பேரூராட்சிக்கு தூய்மை பணி செய்கிறாங்க, அதனால வந்து இவங்களுக்கு வந்து தூய்மை பணி கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு ரெண்டு மூணு பேர் வந்தாங்க, எங்களுக்கு தான் வேலை கொடுக்கணும் அப்படின்னு. ஆனாலும் வந்து இவங்க இவங்க பரம்பரையாக நம்ம பர பேரூராட்சிக்கு நல்லா வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அதனால வந்து இவங்களுக்கே கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு பண்ணி எங்களுக்கு தந்தாங்க மேடம். அதனால் எல்லா தலைவர்களுக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேங்க.